எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம எழில் மாட்டுக்கு வந்து வீட்டில் உட்காந்து கேஷுவலாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்துமதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம சுடரு வீட்டில் இருக்கிற நிலமையெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி என்ன நல்ல விஷயம் நடந்துச்சுங்கிற மாதிரி இந்துமதி கேட்குறப்ப, குழந்தைங்களாம் என் மேலே வந்து அவ்வளோ கோவப்படுறாங்க, இதை பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தீபாக்கே தூக்கி வாரி போட்டது. என்ன சொல்கிற, குழந்தைங்கெல்லாம் உன் மேலே வந்து அட்டாச்மெண்ட்டாக தானே இருந்தாங்க, ஆனால் இப்போ விலைக்கு போகிறத நினச்சி கவலை இல்லையா? ஆமாம், துளி கூட கவலை இல்லை. இவ ஏதோ குழப்பறாளே. இல்லை, என்னை விட்டு குழந்தைங்க சண்டை போட்டு விலைக்கு போகிறதுனால இப்போ எழில் கூட வந்து நெருக்கமாக வந்து இருக்காங்க. தன்னோட அப்பா கூட வந்து குழந்தைங்க வந்து நெருக்கமாக இருக்காங்கன்னா நிச்சயம் வந்து எனக்கு சந்தோஷம்தான். அதுக்காக பசங்க என் மேலே எவ்வளோ வேணான்னு வந்து கோவத்தை வந்து காட்டலாம். முன்னாடி அப்பா கிட்ட சண்டை போட்டு என் பக்கத்தில் வந்து இருந்தாங்க. இப்போ என்ன பிடிக்கலன்னொன்னே அப்பா கிட்ட வந்து நெருங்கி வந்து இருக்காங்களே, அதை நினச்சி எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் வந்து அன்பை வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து காட்டிக்கிறாங்க. மழை பெஞ்சிச்சுன்னா என் ரூமுக்கு தான் பசங்கள்லாம் வருவாங்க. இப்போ மழை பெஞ்சிச்சுன்னா வந்து எழில் ரூமுக்கு தான் வந்து பசங்கள்லாம் போகிறாங்க. எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அப்பாவுக்கும் பசங்களுக்கும் உள்ள பாண்டிங் வந்து பல மடங்கு பெருகுதில்ல. ஒன்றை அந்த வீட்டுக்கு மருமகளாக ஆக்குனது நான் நினச்ச மிகப்பெரிய வந்து பாக்கியங்கிற மாதிரி இந்துமதி ஆவி வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. சரிக்கா நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கு போகிறாங்க. பாத்தியா தீபா, நான் வந்து சுயநலமாக யோசிச்சேன்னு சொன்னியே, அந்த சுயநலம் எவ்வளோ பெரிய நன்மையாக மாற்றிருக்கு. எழிலும் பசங்களும் வந்து ஒத்துமையாக இருக்காங்க. என் பசங்க அவங்க அப்பாவை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறப்ப எனக்கு எவ்வளோ தெரியுமா ஹாப்பியாக இருக்குன்னு இந்துமதி வந்து தீபா கிட்டே பேசுகிறாங்க. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமான பேச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தீபா வந்து சிரிச்ச முகமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பூஜைக்கேற்ற எல்லா வேலையும் முடிச்சிடுறாங்க இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறனால. முடித்தோன்னே கனகவல்லி வந்து பார்க்குறாங்க. ஏமா சுடரு, காலையில் சீக்கிரமாக வெள்ளனமாக ஏஞ்சியே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டியா? ஆமாம், நான் வந்து பூஜைக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இன்றைக்கி காலையில் கோயிலுக்கு வேறு போகணும்ல, அதனால தான் வந்து கிளம்புறேன். அப்படியா, எழிலோட காரில் வந்து ஒத்துமையாக வந்து போ, அவர் தான் விட்டுட்டு போயிடுவார். ஏய் பரவாயில்லம்மா, வரப்போ ஆட்டோவில் வந்துட்டு போகிறப்ப வந்து ஒத்துமையாக போகலாம்ல. எழில் இங்கே வாப்பா, நீ வந்து குங்குமம் வச்சு விடுப்பா உன் பொண்டாட்டிக்கு. ஏம்மா அவள் வச்சுக்க மாட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வெள்ளிக்கிழமைப்பா நீ உன் கையால் வச்சு விட்றது தான் அது ரொம்பவே வந்து நல்லா இருக்கும்னோடனே அம்மா சொல்லிட்டாங்க, வேறு வழி இல்லைன்னொன்னே நெத்தியில் அப்படியே வச்சு விட்றாங்க. இதை வந்து செல்வி வந்து பார்த்துட்றாங்க. அம்மா இல்லைங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டு இவங்க என்னெல்லாம் வந்து திட்டம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி செல்வி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சுடரை நீ தான்ப்பா வந்து கோயிலில் வந்து விடணும். அம்மா எனக்கு வேலை இருக்குமா, நான் ஒன்றும் உனக்கு கோயிலில் வந்து சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு திருப்பியும் உன் பொண்டாட்டியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வான்னு சொல்லலை. போகிற வழியில் வந்து இறங்கி உன் மனைவியை வந்து கோயிலில் இறக்கி விட்டுட்டு போன்னு தான் சொல்கிறேன். சரிம்மா நீங்கள் சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எழில் மட்டும் காரில் வந்து ஏறுறாங்க. பின்னாடியே சுடரும் வந்து ஏறலான்னு இருக்கிறப்ப பின் சீட்டில் உட்காரு, ஃப்ரண்ட்டில் உட்காரக்கூடாது, அதுவும் என் பக்கத்தில். அம்மா வாசலில் நின்று பார்க்குறாங்க பார்த்தீங்களா, சரி ஏறி தோலை என்ன பண்ணுறது அப்படின்னு எழில் வந்து திட்டிக்கிட்டே வந்து ஏற சொல்கிறாங்க. அப்படியே ஏறி ஏறுறாங்க. சீட்டு பெல்ட்லாம் வந்து மாட்டிடுறாங்க. அந்த இடத்துல சுடரு காரில் வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. செல்வி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க மனோகரிக்கு. நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. நீங்கள் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எவ்வளோ தெரியுமா நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காங்க, இதெல்லாம் நினச்சா உங்கள் இடத்த ஈஸியாக வந்து பிடிச்சிட்டா போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க செல்வி. நான் சொல்கிறத மட்டும் செய்யின்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ ஒரு திட்டத்தை வந்து போட்டு கொடுக்குறாங்க செல்விக்கு. உடனே வந்து சரி மேடம் நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு மனோகரிக்கிட்ட பேசிட்டு வந்து செல்வி வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. காரில் வரப்போ ஒரு பாட்டை வந்து ப்ளே பண்ணுறாங்க நம்ம சுடரு. அப்பன்னு பார்த்து எழில் வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சுடர் வந்து அவங்கள வம்புழுக்கணும்னு சொல்லிட்டு வால்யூம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. உடனே அடுத்த செகண்டே வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. தேவையெல்லாம் பாட்டெல்லாம் கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கார் ஓட்டும் போது உங்ககிட்ட தான் பேச முடியாது, மனுஷன் உங்ககிட்ட வந்து பேசுவானா, ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பீங்க, அதனால தான் பாட்டு கேட்கலான்னு சொல்லி பாட்டு கேட்குறேன்னு சொல்லி திருப்பி ஆன் பண்ணுறாங்க. எழில் வந்து ஆஃப் பண்ணுறாங்க. ஏன் காரில் என்ன செய்யணும் ஏது செய்யணும் நான் தான் முடிவு பண்ணணும், இப்படின்னு தெரிஞ்சிருந்தால் நான் ஆட்டோலேயே போயிருப்பேன், கனகவல்லி அம்மாவனால தான் இது மாதிரி வர வேண்டியதாக போச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. வாயை மூடிட்டு பேசாமல் வரணும், இல்லைன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பையன் மாட்டுக்கு வந்து காரை வந்து பக்கத்தில் வந்து நின்னோன்னே அப்படியே கிளாஸ்லாம் தொடச்சிட்டு காசு கேட்குறாங்க. ஒரு பத்து ரூபா இருந்தால் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லும்போது, நான் உன்னை துடைக்க சொன்னேன்னா நீ எதுக்கு என்கிட்ட கேட்குற, என்னால் தர முடியாது அப்படின்னு எழில் வந்து சொல்கிறாங்க. பத்து ரூபா தானே கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் இல்லை, நீயும் கொடுக்கக்கூடாது, நான் கொடுக்க விட மாட்டேன் அக்கா, எனக்காக வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, நான் வந்து இந்த கார் இல்லைன்னா வேறு காருன்னு சொல்லிட்டு அந்த பையன் மாட்டுக்கும் போகிறாங்க. கோயில் வாசலில் வந்து இறக்கி விட்றாங்க நம்ம எழில். இறக்கி விட்டோன்னே சுடன் மட்டும் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாங்க. எழில் அவங்க டியூட்டியை பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க இடத்துக்கு வந்து போகிறாங்க. அப்படியே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம எழில். அப்போன்னு பார்த்து சுப்பிரமணிய தாத்தா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சுடரோட அப்பா, நான் நாளைக்கு உன்னை பார்க்கறதுக்காக வரமா சரியா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம், நீயும் மாப்பிள்ளையும் ஒத்துமையாக தானே இருக்கீங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, ஒத்துமையாக தான் இருக்கோங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன பண்ணுறது, எழில் வேற வந்து வீட்டுக்கு வருவார். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பாட்டமாக பேர் அதிர்ச்சியாக இருக்காங்க. உடனே குடுக்குடுன்னு வந்து எழில் ரூமுக்கு வந்து போகிறாங்க. சார் நாளைக்கு எங்கள் அப்பா வந்து வரப்போகிறாங்க, நீங்கள் லீவு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், நாளைக்கு ஏகப்பட்ட மீட்டிங்லாம் இருக்குது, உனக்காக அந்த அப்பாயின்மெண்ட்லாம் வந்து தள்ளி வைக்க முடியாது, நான் வந்து என்னை மாற்றிக்க மாட்டேன், உனக்காக நீ இது மாதிரி கேட்கறதுக்கெலாம் நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க நம்ம எழில். என்னடா அது எதுக்கு எடுத்தாலும் இவர் இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்காரேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சரின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. எழில் மாட்டுக்கு எப்போதும் போல் டியூட்டிக்கு வந்து கிளம்பிடுறாப்புல.
இங்கே சுப்பிரமணிய தாத்தா வந்து வராங்க. என்னம்மா நல்லா இருக்கில்ல அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளை எங்கே இருக்காங்க? மாப்பிள்ளை வேலைக்கு போயிருக்காங்க. சரி அவருக்கான டயத்தை வந்து ஒதுக்க முடியாதுல்ல, சரி என்னால் புரிஞ்சிக்க முடியுதுன்னொன்னே கனகவல்லி பாட்டி வந்து மீட் பண்ணுறாங்க. இப்போ எப்படிம்மா இருக்கீங்க, எழில் உங்களை நல்லா பார்த்துக்கிறாரா அப்படின்னு சொல்லும்போது எழிலோட ஃப்ரெண்டு வந்து வெளிநாட்டில் இருக்கார், அவர்கிட்டலாம் கேட்டிருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்கன்னு அந்த இடத்துல வந்து நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க நம்ம சுப்பிரமணி தாத்தா. ஒரு பக்கம் எழில் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து போனோன்னே நாலஞ்சு பேர் வந்து வராங்க. சார் உங்களுக்காக வந்து பார்ட்டி வந்து வச்சுருக்கோம். என்னது பார்ட்டியா? எதுக்காக? உங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து கல்யாணம் ஆகிடுச்சுல, அந்த கொண்டாடுற மாதிரி நம்ம பார்ட்டி வந்து வச்சுருக்கோம், நீங்கள் உங்கள் ஒய்ஃபோடு வரணும், இதுக்கான இன்விடேஷன் தான் இது. என்னது இன்விடேஷன்லாம் அடிச்சிருக்கீங்களா? ஆமாம் சார், நம்ம ஸ்டாஃப்லேருந்து எல்லாருமே வராங்க, அவங்க ஃபேமிலியிலேருந்து எல்லோரும் கிட்டத்தட்ட நானூறு பேருக்கு மேலே வராங்க, அதுக்கான எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணியாச்சு, பிரம்மாண்டமான கல்யாண மண்டபம் வந்து பிடிச்சி வச்சுருக்கோன்னொன்னே சரி இப்போ அவசியம் வந்து ஒய்ஃபை கூட்டிகிட்டு தான் வரணும், சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க எழில். அந்த இடத்துல சுப்பிரமணி வந்து பேசுகிறாங்க, வாமா பசங்கள்கிட்ட வந்து பேசிட்டு வந்துடலான்னு. இல்லைப்பா என்னால் வந்து பேச முடியாது, ஏன்னா அவங்க இப்போ என் மேலே கோவமாக இருக்காங்க, நானும் வந்து இப்போ உங்கள் கூட அந்த ரூமுக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், பசங்க வந்து உங்ககிட்ட பேச மாட்டாங்கப்பா, புரிஞ்சுக்கங்கப்பா. சரிம்மா நான் ரூமுக்கு போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அபியை பார்க்கலான்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து போகிறாங்க. பக்கத்தில் வந்து சுப்பிரமணிய தாத்தா நீங்களான்னு சொல்லி ஹக் பண்ணலான்னு சொல்லிட்டு அஞ்சலி போகிறப்ப அபி வந்து ஏய் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே உட்காந்துடுறாங்க. கவின் காவியா கூட கண்டுக்கல. நாலு பசங்களும் அவங்களுக்கான வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பான்னு பார்த்து ஏன் என்கிட்ட யாரும் பேச மாட்டீங்களா, என் மேலே என்ன கோவங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம சுப்பிரமணியம் வந்து கேட்குறாங்க. கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து உங்களுக்காக சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த தாத்தா மேலே உங்களுக்கு என்ன கோவம், உங்கள் மேலெல்லாம் எந்த கோவமும் இல்லைன்னு அபி வந்து பேச்சுவார்த்தையே ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் உங்கள் பொண்ணு மேலே தான் கோவம், அதுக்குன்னு தாத்தாவை வந்து ஒதுக்கி வச்சிருவீங்களா, நான் உங்ககிட்ட வந்து அன்பா பாசமாக தானே இருப்பேன், நான் எப்போ தான் உங்களை வந்து பார்ப்பேன்னு சொல்லிட்டு நானும் ஆசையோடு வந்திருக்கேன், ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே. அப்படியெல்லாம் இல்லை தாத்தா, உங்கள் மேலே எங்களுக்கு என்ன கோவங்கிற மாதிரி அபி வந்து பேசுகிறாங்க.